தோஷங்கள்லேயே மிகவும் கடுமையான தோஷம்னா அது பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. நம்ம தாய் வழி தந்தை வழி வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பித்ருக்கள் ஆவாங்க. பித்ருக்கள் சாந்தி அடையாத தோஷத்தை பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. ஒருவர் முற்பிறவிகள் தாய் தந்தையை கவனிக்காமல் இருப்பதும், உடன் பிறந்தவங்களை கொடுமைப்படுத்துவதும், மனைவி கொடுமைப்படுத்துவதும், இப்படிப்பட்ட தோஷங்கள் பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. பித்ரு தோஷம் உள்ளவங்க பரிகாரம் செய்யாமல் இருந்தா தொடர்ந்து அவங்க பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் மட்டுமே அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது சாஸ்திரம். அப்படி கோவிலுக்கு சென்று வந்தால் எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் பித்ருக்கள் பரிகாரம் செய்யாமல் இருப்பது நிவர்த்தி என்பதே ஒண்ணு கிடையாது. மாதந்தோறும் வரும் அமாவாசை என்று முன்னோர்களுக்கு வழிபடுவது மிகவும் உத்தமமான செயலாகும். அப்படி முடியாதவங்க வருடத்துல வரக்கூடிய தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை அன்னைக்காவது நம்ம விரதம் இருந்து வழிபட்டு பித்ருக்களுக்கு தோஷம் நீங்கி அவங்க ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நம்ம தர்ப்பணம் செய்யும் போது தர்ப்பணம் செஞ்சோன்னே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கை மிகவும் அனைத்துங்களும் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் எது இருந்தாலும் அத்தனை தோஷங்களும் பித்ருக்கள் நம்மளுக்கு துணையா இருந்து நம்மளை காப்பாங்கங்கிறது தான் நம்மளுடைய மத வழி சாஸ்திரம். அப்படி இருக்கும் போது நாம அப்படிப்பட்ட காரியத்தை செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கும். நம்ம முன்னோர்கள், தாய் தந்தை, இப்ப யாரா இருந்தாலும் உடன் பிறந்தவர்கள், தெரிந்தவர்கள்னு தெரிந்தா கூட அவங்களையும் அன்னைக்கு நினைச்சு அவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து அவங்கள வழிபட்டோம்னா நம்மளுக்கு பல நாட்களுக்கு விரதம் இருந்ததுக்கு மகிமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சந்ததிகள் வள- வளமோடும் நலமோடும் வாழ்வாங்க. நம்ம நம்ம சந்ததிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரே வழி எந்த ஒரு தோஷமும் இல்லாம அவங்களுக்கு கொடுக்கறது தான். அப்ப பித்ரு தோஷம் இதுதான்.